SahibTalks ஊடகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய காணொலியில் பாஜகவுக்கு சாதகமான தொகுதிகள், பாஜக நாங்கள் நின்ற தனிச்சுனால வெற்றி பெறுவோம், அந்தளவுக்கு நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நாடாளுமன்ற தேர்தலில் பதினெட்டு சதவீதம் வாங்கி காட்டினோம், இப்போ அதிமுகவோட நாங்கள் சேர்ந்துருக்கிறனால நிச்சயமாக நாங்கள் தான் வெற்றி பெறுவோம் என்ற துணியில் சில பிஜேபியுடைய ஊடகங்களில், செய்தி ஊடகங்கள்லையும் வாட்ஸ்அப் உள்ளிட்ட பொதுத்தளங்கள்லையும் பரப்பி வர்றாங்க. இது உண்மை நிலையா? இதுதான் கள யதார்த்தமாக? தமிழ்நாடு சட்டசபை தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உள்ள கள யதார்த்தம் என்ன என்பது குறித்த காணொலி தான் இது. இதை நம்ம எப்படி வகைப்படுத்துகிறோம் என்று சொன்னால், கடந்த ஒரு மாத காலமாக பல்வேறு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களில் சர்வே எடுக்கப்பட்டு சில சர்வே நிறுவனங்கள் எடுக்கப்பட்ட அந்த டேட்டாவை வைத்துக்கொண்டு கடந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி பதினொன்று, பதினாறு, இருபத்தொன்று வரைக்கும் உள்ள டேட்டாவை நம்ம ரீகன்சைல் பண்ணி அங்கே கிரவுண்டில் என்ன ரியாலிட்டி என்பதை பார்த்து நம்ம இந்த டேட்டாவை சொல்கிறோம். இது போன்ற காணொலியில் உங்களுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் SahibTalks ஊடகத்தை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஆளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்க. நேரடியாக தலைப்புகளுக்கு வர்றோம். அது என்ன, அது தொகுதி பாஜகவுடைய தொகுதி, பிஜேபி வெற்றி பெறக்கூடிய தொகுதின்னு பார்த்தா எதை சொல்கிறாங்க? குறிப்பாக ஈரோடு, திருப்பூர், பொள்ளாச்சி, கோவை, கன்னியாகுமரி இந்த பகுதியில் உள்ள கிட்டத்தட்ட ஒரு ஒரு முப்பது தொகுதியை அவங்க சொல்கிறாங்க. முப்பது டு முப்பத்தஞ்சு தொகுதியை சொல்கிறாங்க. அவங்க சொல்கிற மாதிரி ஈரோடு, திருப்பூர், பொள்ளாச்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய அதிமுகவுக்கு சாதகமான தொகுதியை சொல்கிறாங்க. பெரும்பாலுமே அப்படி தான் இருக்கிறது. இப்போ உதாரணமாக இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தை எடுத்துக்கிடுவோம், அது நாம் தெளிவாக சொல்லுவோம். ஏதாவது ஒரு மாவட்டத்தை எடுத்து சொல்லுவோம். இப்போ கோவை தொகுதியில் யார் வெற்றி பெற்றார்? ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். இப்போ கோவை தொகுதி எடுத்துக்கிறோமே, கோவை சவுத்தில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பிஜேபி வெற்றி பெற்றது. ஏன் வெற்றி பெற்றாங்க? அங்கே திமுக கூட்டணியில் வந்து யார் இல்லைன்னா மக்கள் நீதி மய்யம் இல்லை. கமலஹாசன் அவர்கள் வந்து மிகப்பெரிய செல்வாக்கு பெற்ற தலைவராக கோவை மாவட்டத்தில் இருந்தார். அவங்க ரசிகர் மன்றம் அதிகமாக இருந்து தனியாக நின்றார். ஆக பிஜேபியுடைய வாதனி வானதி சீனிவாசன் அக்கா அவர்கள் ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி இரநூத்தி ஒம்பது வாக்குகளை பெற்றாங்க. சற்றமும் முப்பத்தி நாலு புள்ளி மூணு எட்டு சதவீதம். அதற்கு அடுத்த வந்த மக்கள் நீதி மய்யம் கமலஹாசன் வந்து ஐம்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி எண்பத்தோரு வாக்குகளை பெற்றார், முப்பத்தி மூணு புள்ளி ரெண்டு சதவீதம். மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு முக்கால் பர்சன்டேஜ், ஒரு சதவீதம் தான் வந்து ரெண்டு பேருக்குள்ளேயே வித்தியாசம், வாக்கு வித்தியாசம். மூன்றாவது யார் வந்தான்னா ஜெயக்குமார், மயூரா ஜெயக்குமார் வந்து வந்தாங்க. அவங்க நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்கு வித்தியாசம். இப்போ மக்கள் நீதி மய்யம் யாருக்கு யாருடைய கூட்டணியில் இருக்குன்னா திமுகவுடைய கூட்டணியில் இருக்கிறது. நீங்கள் வந்து அந்த போர்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். மக்கள் நீதி மய்யம் திமுகவுடைய கூட்டணியில் இருக்கும்போது எப்படி மீண்டும் கோவை சவுத் தெற்கு கோ கோவை தெற்கு தொகுதியில் எப்படி பிஜேபி வெற்றி பெறும், எப்படி அதிமுக கூட்டணி வெற்றி பெறும்? இது ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தி கிட்டத்தட்ட ஒரு அறுபது பர்சன்டேஜ் மேலே போயிடுறாங்களே. மக்கள் நீதி மையத்துடைய வாக்குகளும் திமுக வாக்குகளும் சேர்ந்து இருக்கும்போது அறுபது சதவீதம் போயிடுது. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாக்குகள் போயிடுது. பாஜக அதிமுகவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஐம்பத்தி மூணாயிரம் வாக்குகள் தான் இருக்காங்க. அப்போ இது தப்பான ஒரு கணிப்பாக இருக்குது. கோவை தெற்கு தொகுதி வந்து நிச்சயமாக பாஜகவுக்கு கிடையாது என்பது தான் நம்முடைய அப்சர்வேஷனாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் நயினார் நாகேந்திரன், பிஜேபியுடைய தலைவர், அவங்க வந்து திருநெல்வேலி தொகுதியில் நின்றாங்க. தொண்ணூற்றி ரெண்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வந்து வா வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார்கள். அவரை எதிர்த்து போட்டியிட்ட ஏஎல்எஸ் லட்சுமணன் அறுபத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் பெற்றார். இது என்னென்னா நயினார் நாகேந்திரன் அவர்களை பொறுத்தவரையில் அவர் பழைய அதிமுக காரனாக இருந்தார். லோக்கலில் இருக்கக்கூடிய கம்யூனிட்டி சப்போர்ட்டு, அவருடைய அவர் வந்து எல்லா தரப்பு மக்களோட என்ன செய்வாங்க, பழகக்கூடியவராக இருந்தார். ஆனால் அதே நயினார் நாகேந்திரன் அவர்களை பொறுத்தவரையில் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பா பிஜேபியுடைய தலைவர் ஆகிய பிறகு அந்த சமூக வாக்குகளை அவருக்கு பெற முடியுமா என்பது கேள்விக்குறியாக இருக்குது. இதுதான் யதார்த்தமான நிலை. திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள மக்களை நீங்கள் கேட்டு பாருங்கள். திருநெல்வேலி மாவட்டத்தில் திருநெல்வேலி தொகுதியில் பிஜேபிக்கும் திமுகவுக்கும் நேரடியாக இப்போ போட்டி வரும் பட்சத்தில் யார் வெற்றி பெறுவார் என்று கேளுங்கள். ஏன்னா திருநெல்வேலி தொகுதியில் அவ்வளோ களப்பணியாற்றிருக்காங்க திமுக. நம்ம கண்கணம் பார்த்துருக்குறோம். அவ்வளோ திட்டங்கள். அங்கே வந்து அமைச்சர் நேரு வந்து அடிக்கடி வரதை நாம் பார்த்துருக்குறோம். அங்கே இருக்கக்கூடிய வகாமண்ண எம்எல்ஏயாக இருக்கக்கூடிய பாளையங்கோட்டை எம்எல்ஏ அவர், அது போன்ற கனிமொழி அக்கா அடிக்கடி வந்து முதலமைச்சரே மூன்று தடவை வந்திருக்கார் இந்த இந்த வருஷத்தில். அவ்வளவு நெருக்கமாக களமாடி கொண்டிருக்கார். காரணம் திருநெல்வேலி தொகுதியை தக்க வைக்க வேண்டும் என்று. ஆகவே திருநெல்வேலி தொகுதி வந்து பிஜேபி வசம் கிடையாது, பிஜேபிக்கு கடும் நெருக்கடியாக அமையப்போகிற தொகுதியாக தான் இருக்குது. ஆக பிஜேபி வந்து வெற்றி பெறும் என்று சொல்லக்கூடிய கோவை சவுத்தில் வானதி சீனிவாச அக்கா கிட்ட பார்த்தீங்கன்னா டபுளாக வந்து அவங்க வாங்கின வாக்குகளை விட டபுள் வாக்குகளை வந்து திமுக வசம் இருக்கிறது. திருநெல்வேலி தொகுதி நயினார் நாகேந்திரன் அவங்க அண்ணனை பொறுத்தவரையில் அவர்களுக்கு கடும் நெருக்கடி இருக்கிறது. எப்படி எப்படி வந்து இது சாதகமான தொகுதி என்று சொன்னாங்க நமக்கு தெரியலை. நமக்கு பிஜேபி மேலே வந்து எதிர்ப்புணர்வோ பிஜேபியோட காழ்ப்புணர்ச்சியோ இல்லை, யதார்த்த நிலை இப்படி இருக்கிறது. அதனால் பிஜேபி சார்பு தொகுதிகள், பிஜேபி இருக்கக்கூடிய எம்எல்ஏ தொகுதிகள் கூட யார் பக்கம் போகுதுன்னு சொன்னால் இந்த திமுக பக்கம் போகுது. அப்படி தான் இது இருக்கிறது. அதுபோல் பார்த்தீங்கன்னா அடுத்தது பத்மநாபபுரம், அது வந்து இதில் உள்ளது.
இந்த மாவட்ட ரீதியான விஷயங்கள் சொன்னாங்க பாருங்கள். இதில் மிக முக்கியமாக வருது சுரேஷ் சுரேஷ்ராஜன், நாகர்கோயில் தொகுதி. நாகர்கோயில் தொகுதியில் வந்து பாஜக வந்து என்ன செஞ்சு வெற்றி பெற்றது. அதில் பார்த்தீங்கன்னா எம்ஆர் காந்தி அவர்களும் முடக்குறிச்சியிலையும் வந்து வெற்றி பெற்றது. இப்போ எம்ஆர் காந்தி நாகர்கோயிலை எப்படி வெற்றி பெற்றார் என்று சொன்னால், அவரை எதிர்த்து போட்டியிட்ட சுரேஷ்ராஜன் அவர்கள் ஏற்கனவே திமுக எம்எல்ஏவாக அவர் வந்து இருந்தார் ரெண்டாயிரத்தி பதினாறில். நாகர்கோயில் மக்களை பொறுத்த வரைக்கும் மாற்றி மாற்றி வாக்களிப்பார்கள். ஏற்கனவே சுரேஷ்ராஜனிடம் தோல்வியுற்றதான் எம்ஆர் காந்தி, கிட்டத்தட்ட பன்னிரெண்டு சதவீத வாக்கு வித்தியாசத்தில். நாகர்கோயில் மக்கள் நினைச்சாங்க அப்படியே மாற்றி போடுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கடந்த சட்டமன்ற தொகுதியில் வந்து எம்ஆர் காந்தி பாஜகவுக்கு வாக்கு செலுத்துகிறாங்க. எண்பத்தி எட்டாயிரம் ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிறார். திமுகவுடைய சுரேஷ் ராஜா வந்து எழுபத்தி ஏழாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிறார். நாம் தமிழர் கட்சி அடுத்து வருது. மக்கள் நீதி மய்யம் ஒரு நாலாயிரம் ஓட்டு வெட்டி மூணாவது வருது. அமமுக இருக்கிறாங்க. இதுதான் வந்து அந்த ஸ்ரீநகர். இந்த நாகர்கோவில் தொகுதியை பொறுத்தவரையில் உண்மையிலேயே எம்ஆர் காந்தி அவர்களுக்கு பாஜகவில் இருக்கக்கூடியவருக்கு தனிப்பட்ட செல்வாக்குன்னு ஒன்று இருக்கிறது. அந்த மக்கள் மத்தியில் நல்ல ஒரு பரிச்சயமான நபராக இருக்கிறார். அந்த தொகுதியில் கூட நாகர்கோவில் நம்ம கேட்டதில் கூட ரொம்ப டஃப்பாக தான் இருக்குமே தவிர ஈஸியாக ஜெயிக்க இயலாது. ஏன்னா கடந்த முறை கூட பதினோராயிரம் பத்தாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார் எம்ஆர் காந்தி. ஆனால் இந்த முறை நாகர்கோயிலை பொறுத்தவரையில் நிறைய திட்டங்களை வந்து திமுகவுடைய கவர்மெண்ட் வந்து செய்திருக்கிறது. நிறைய பெண்களுக்கான மகளிர் உரிமை தொகை போன்ற நிறைய திட்டங்கள், காலை உணவு திட்டங்கள், இதெல்லாம் வந்து ரொம்ப ரீச் பண்ணப்பட்டிருக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தொகுதி நம்ம வந்து பார்க்கும்போது நிலைமை இதுதான் இருக்குது. நாகர்கோயிலில் எம்ஆர் காந்தி ரொம்ப டஃப் கொடுப்பார். திமுக வந்து ஈஸியாலாம் அங்கே என்ன செய்ய முடியாது, வெற்றி பெற முடியாது என்பதையும் சொல்கிறார்கள். திமுகவுக்கு ரொம்ப டஃப் கொடுக்கக்கூடிய தொகுதி பாஜக வசமான தொகுதின்னு பார்த்தா நாகர்கோயில். நீங்கள் அப்படி எடுத்து எடுத்துக்கொள்ள இழுபறின்னு எடுத்துக்கொள்ளுங்களேன், இழுபறி என்று எடுத்துக்கொள்ளலாமே தவிர அந்த தொகுதியும் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு வந்து ஒரு சாதகமாக இன்னும் கொஞ்சம் ஒர்க் பண்ணாங்கன்னா, இன்னும் எட்டு மாதம் இருக்குது, இன்னும் கொஞ்சம் வேலை செஞ்சாங்கன்னா அந்த நாகர்கோயில் தொகுதியை கூட திமுக கூட்டணி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பத்மநாபபுரம் அடுத்த நூறு தொகுதி சொல்கிறாங்களா, கன்னியாகுமரி வந்து பொன்னார் பொன் ராதாகிருஷ்ணன் அவருடைய கோட்டை, அது பாஜகவோட கோட்டைன்னு சொல்கிறாங்கல்ல. நம்ம ஏற்கனவே கோயம்புத்தூரை பற்றி பார்த்தோம். கோயம்புத்தூர் சவுத் தொகுதி வானதி சீனிவாச அக்காவுக்கு எப்படி பாதகமாக மாறி இருக்குது, பாஜக வெற்றி பெற முடியாது என்று நம்ம சொல்கிறோமோ அது போல தான் கன்னியாகுமரி மாவட்டத்தில் எல்லா தொகுதியும் நீங்கள் பார்த்தா அது அது அப்படி தான் இருக்கிறது. பத்மநாபபுரத்தில் பார்த்தீங்கன்னா மனோ தங்கராஜ் ஜெயிச்சிருக்கார், எண்பத்தி ஏழாயிரம் வாக்கில் அவர் தான் சிட்டிங் எம்எல்ஏ இருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட அதிமுகவுடைய ஜான் தங்கம் வந்து அறுபதாயிரம் வாக்குகள் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் மார்ஜினில் வெற்றி பெற்றிருக்காரு. எப்படி நீங்கள் கன்னியாகுமரி தொகுதி வந்து பாஜகவுடைய கோட்டைன்னு சொல்கிறீங்க? திரும்பவும் பத்மநாபபுரத்தில் வந்து திமுகவுடைய கூட்டணி தான் வெற்றி பெற போகிறது. அதுபோல் இன்னொரு தொகுதி கிள்ளியூர். கிள்ளியூர் சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரையில் அது காங்கிரஸுடைய கோட்டையாகவே இருக்குது. எப்போ பார்த்தாலும் அது காங்கிரஸுடைய கோட்டை தான்.
அதில் பார்த்தீங்கன்னா ராஜேஷ்குமார் ஒரு லட்சத்தி ஓராயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் வந்து வெற்றி பெற்றார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். அவரை எதிர்த்து போட்டியிட்ட ஜூடு தேவ் அவர் வந்து என்ன செஞ்சார், நாற்பத்தி ஆறாயிரத்தி நூற்றி நாற்பத்தோரு ஓட்டுகள், கிட்டத்தட்ட அப்படி டபுளுக்கு மேலே வெற்றி பெற்றிருக்காரு. இது எங்கே இருக்குது இந்த கிள்ளியூர் தொகுதியும் அதே நான் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் அந்த கிள்ளியூர் சட்டமன்ற தொகுதி இருக்குது. எந்த அடிப்படையில் பாஜகவுடைய கோட்டை என்று சொல்ல நமக்கு தெரியலை. அதுபோல் கன்னியாகுமரி தொகுதி, கன்னியாகுமரி தொகுதியை சொல்லுங்கள், என்றைக்குமே அதிமுகவுக்கு ஒரு செல்வாக்கான தொகுதி அது. கன்னியாகுமரியில் அதிமுகவுடைய வாக்கு வங்கி கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு சதவீதம் இருக்குது. அங்கே அதிமுகவும் திமுகவும் நேருக்கு நேர் மோதும் பட்சத்தில் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். ஆனால் அதிமுக கொஞ்சம் எட்ஜு வாங்குவாங்க. கன்னியாகுமரி தொகுதியில் தளவாய் சுந்தரம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அவர்களை வந்து என்ன எம்எல்ஏ தேர்ந்தெடுக்கப்பட்டார். சிட்டிங் எம்எல்ஏ இருக்கிறார். தளவாய் சுந்தரத்தை பொறுத்த வரைக்கும் அவர் கன்னியாகுமரி மக்களுக்கு நான் பரிச்சயமான நபராக இருக்கிறார். அங்கே ஆஸ்டின் அவரும் சமூக வாக்குகள் இருக்குது. கிறிஸ்தவோடைய மெஜாரிட்டியான பகுதிகளில் ஆஸ்டின் தான் செல்வாக்கு அதிகமாக இருக்குது. அவர் திமுக சின்னத்தில் இருக்குது. இந்த முறை இதே கன்னியாகுமரி தொகுதியில் வந்து திமுக அதிகமான வேலை செய்யும் பட்சத்தில் டஃப்பாக மாறும். அந்த வகைய சாதம் தான் இருக்குது. ரெண்டு தொகுதியில் பார்த்தீங்கன்னா ஒன்று இந்த காந்தி எம்ஆர் காந்தியுடைய அந்த நாகர்கோயில் தொகுதி, ரெண்டாவது தொகுதி என்ன பார்த்தா கன்னியாகுமரி. இது அதிமுகவுக்கு ஒரு ஒரு எட்ஜு கொடுக்கக்கூடிய தொகுதி. இந்த ரெண்டு தொகுதியை விட்டானா வேறு எங்கே பிஜேபிக்கு எங்கே கோட்டை இருக்குன்னு நமக்கு தெரியவில்லை. அதுபோல் குளச்சல் எடுத்துக்கிட்டுனா என்றைக்குமே வந்து அது காங்கிரஸுடைய கோட்டை, காங்கிரஸுக்கு தான் ஒதுக்குவாங்க அந்த தொகுதியை. ஜேஜி ஜே ஜி பிரின்ஸ் தான் அவர் எம்எல்ஏ இருக்கிறாரு. தொண்ணூறாயிரம் வாக்குகளை வித்தியாசம் வெற்றி பெற்றார். தொண்ணூறாயிரம் வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார் கடந்த கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் நாற்பத்தி ஒம்பது புள்ளி ஐந்து ஆறு நாற்பத்தி ஒம்போதரை சதவீதம் பெற்றார். அவரை அடுத்து அவர் எதிர்த்து போட்டியிட்ட பிஜேபியுடைய ரமேஷ் வந்து முப்பத்தி அஞ்சு சதவீதம் தான், கிட்டத்தட்ட பதினஞ்சு பர்சன்டேஜ் மார்ஜினில் வந்து ஜெயிக்கிறார், வெற்றி பெறுகிறார். யார்? இந்திய தேசிய காங்கிரஸ். அப்போ பாஜகவுக்கு அங்கேயும் வந்து என்ன இல்லை, செல்வாக்கு இல்லாத தொகுதியாக தான் இருக்கிறது. ஆக அந்த விஷயத்தில் பார்க்கும்போது நீங்கள் எந்த ஆஸ்பெக்டில் நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் பிஜேபிக்கு வந்து உடைய தொகுதி வந்து பெரிய ஒரு காங்கிரீட் தொகுதியாக எதையுமே நம்ம சொல்ல முடியாத விஷயங்கள் இருக்குது. நீங்கள் வேணால் அந்த திருப்பூர், இந்த அவினாசி, இந்த திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், பொள்ளாச்சி இந்த சர்க்கிளில் உள்ளது எப்படி நம்ம இங்கே கன்னியாகுமரியில் அதிமுகவுக்கு ஒரு தொகுதி சாதகமாக இருக்கிறது, மீண்டும் ஒரு ரெண்டு தொகுதி காங்கிரஸ், இன்னொரு மூணு தொகுதி திமுக, இப்படி தான் அங்கே இருக்கிறது. அங்கே என்ன ஒரு பத்து தொகுதி பன்னிரெண்டு தொகுதி இருக்கிற பட்சத்தில் ஒரு ஐந்து தொகுதி ஆறு தொகுதி வரைக்கும் அதிமுகவுக்கு சாதகமாக இருக்குது. அப்போ அந்த அதிமுகவுக்கு சாதகமாக அப்படிங்கிற தொகுதியில் வந்து பிஜேபி நிற்பாங்களா? அதான் கொஸ்டின். அப்போ அதிமுகவுக்கு சாதகமான தொகுதி வந்து அதிமுக தொகுதி தான் நிற்கும், அதிமுக தான் நிற்பாங்க, ஏடிஎம்கே தான் நிற்பாங்க, அதை கொண்டு பிஜேபி கொடுப்பாங்களா? அப்போ அந்த ஒரு கேள்வி இருக்குது. ஆக இந்த காணொலியை பொறுத்தவரையில் பிஜேபிக்கு சாதகம் என்று சொல்லி பிரச்சாரம் செய்யக்கூடிய தொகுதிகளில் கூட பிஜேபியுடைய கையை விட்டு போகுது. பதினெட்டு பர்சன்டேஜ் வாக்குகள், பதினெட்டு பர்சன்டேஜ் வாக்குகள்னு சொல்கிறாங்க. பதினெட்டு பர்சன்டேஜ் வாக்குகள் எங்கே இருக்குது பிஜேபிக்கு? அதில் ஓபிஎஸ் உடைய வாக்குகள் இருக்குது, அண்ணன் பச்சைமுத்தையுடைய வாக்குகள் இருக்குது, ஏசி சண்முகத்துடைய வாக்குகள் இருக்குது, அமமுகவுடைய வாக்குகள் இருக்குது, எல்லாம் சேர்த்து பதினெட்டு பர்சன்டேஜ். எதில்? கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில். இது சட்டமன்ற தேர்தல். சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை நெருக்கடியாக இருக்கும். எண்பத்தையாயிரம் வாக்குகளை வந்து தொண்ணூறாயிரம் வாக்குகளை யார் தாண்டுறாரோ அவர் வின்னிங் மெஜாரிட்டிக்கு போயிடுவார். ஒரு ரெண்டு லட்சம் ரெண்டேகால் லட்சம் வாக்குகள் தான் வந்து ஒரு தொகுதி இருக்கும். அப்போ அந்த ஸ்கெட்யூல் இருக்குது. அந்த ஒவ்வொரு சட்டமன்ற ஒவ்வொரு சட்டமன்றம் வந்து ஒரு ஐந்து ஒரு ஆறு சட்டமன்றம் சேர்ந்து தான் ஒரு டிஸ்ட்ரிக்டில் இருக்கும். அந்த டிஸ்ட்ரிக்ட் லெவலில் வந்து நிறைய ஒர்க் பண்ணியிருக்காங்க திமுக. ஆளக்கூடிய அரசு வந்து நிறைய திட்டங்களை கலெக்டர் மூலமாக இருக்கக்கூடிய நகராட்சி பேரூராட்சி மூலமாக நிறைய திட்டங்களை செயல்படுத்தியிருக்கிறார்கள். அப்போ அதையெல்லாம் கூட்டி கழித்து பார்க்க வேண்டும். சும்மா நம்ம இங்கேருந்து பேசிட்டு பார்த்தீங்கன்னா வானதி சீனிவாசன் வந்து இருக்கிறார், நயினார் நாகேந்திரன் இருக்கிறார், எம்ஆர் காந்தி எம்எல்ஏ இருக்காங்கன்னா எம்எல்ஏ எப்படி ஆனாங்க? அதுக்காக நான் வந்து பிஜேபி நான் வந்து குறைத்து மதிப்பிடவில்லை. அவங்க அதிமுகவோட இருக்கும்போது சில தொகுதிகளை வந்து அவங்க நெருக்கடி கொடுத்து வெ வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கக்கூடிய நிலைமை இருக்கிறது, அதை மறுப்பதற்கு இல்லை. அதனால தான் சொல்கிறோம், அதிமுக நீங்கள் என்ன செய்ய உங்கள் முதுகில் சவாரி செய்கிறது. பிஜேபி தனியாக நின்றாங்கன்னா நாலு டு அஞ்சு பர்சன்டேஜ் கூட வாங்க மாட்டாங்க. நாலு சதவீதம் அஞ்சு சதவீதம் வாங்குவாங்க, அதுக்கு மேலே வாங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால தான் என்ன செய்யற எடப்பாடியாரை வந்து என்ன செய்கிறாங்க, அவங்க ஆட்கொண்டிருக்கிறார், கொஞ்சம் கவனமாக இருங்க எடப்பாடியார் அவர்களே. அவங்க ஏற்கனவே ஓபிஎஸ் அணி, டிடிவி தினகரன் அணி, சின்னம்மா, சசிகலா அம்மையார் இப்படி எல்லாம் பிரிந்து கிடக்கிறது. மீண்டும் உங்களுடைய வழக்குகள் விஷயத்தை வைத்தோ அல்லது வேலுமணி போன்றவர்கள் செங்கோட்டையன் போடைய ஸ்ப்ளிட் பண்ணி உங்களை பலகீனப்படுத்தி முதுகில் சவாரி செய்கிறார்கள், அதுக்கு நீங்கள் வந்து இடம் கொடுக்காதீங்கன்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அதுக்கு சொல்லும்போது அவருக்கு எடப்பாடியார் அவர்களுக்கு வந்து அது என்ன இல்லை வேறு மாதிரி, உங்கள் நீங்கள் யார், இந்த கேள்வியை வந்து கேட்டதுக்கு நீங்கள் முதல்ல திமுக கூட்டணி வெளியே வாங்க, கம்யூனிஸ்ட் கட்சி நீங்கள் வெளியே வாங்க, விடுதலை சிறுத்தை கட்சி நீங்கள் வெளியே வாங்க, ரத்த இது இது ரத்தின கம்பளம் வந்து நாங்கள் விரிக்கிறோம் என்று சொல்லி கொண்டிருக்கிறார். ஸோ ஆன்டி இன்கம்பன்சி இருக்கா, இந்த ஆட்சியின் மீது வந்து பெரிய அளவுக்கு எதிர்ப்பு இருக்கான்னு பார்த்தா அதுவும் பெருசாக இல்லை. ஆன்டி இன்கம்பன்சி ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் போட்டு தான் கூட ஒரு இருபத்தஞ்சி லட்சம் வாக்குகள், இது பெரிய ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தாது. காரணம் என்னென்னா ஆன்டி இன்கம்பன்சி வாக்குகள் அதிமுகவுக்கு செல்லாது. அதிமுகவுக்கு வந்து அப்படியே ஐந்து பர்சன்டேஜ் வாக்குகள், ஐந்து பர்சன்டேஜ் ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது, அந்த அந்த ஆளக்கூடிய அரசுக்கு எதிரான மனநிலைமை இருக்குன்னா அப்போ அதிமுகவுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும். ஏற்கனவே சீமான் எட்டரை பர்சன்டேஜ் வாக்கு உடைத்து வைத்திருக்கிறார். இப்போ பார்த்தீங்கன்னா அதிமுகவின் திமுகவை எதிர்க்கக்கூடிய, இன்னும் திமுகவை பலமாக எதிர்க்கக்கூடிய விஜய் தனியாக நிற்கிறார். அப்போ அந்த ஆன்டி இன்கம்பன்சிங்கிறது எப்படி அதிமுகவுக்கு போகாது, விஜய்க்கு சேர்த்து தான் போகக்கூடியதாக இருக்குது. அப்போ அந்த ஐந்து பர்சன்ட் வாக்கில் வந்து ஸ்பிளிட் ஆகும்போது பெரிய ஒரு ப்ளஸ் இருக்காது. ஆனால் ப்ரோ இன்கம்பன்சி இருக்க, ஆன்டி இன்கம்பன்சி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்கும்போது ப்ரோ இன்கம்பன்சி இருக்கா, நல்ல நல்ல ஆட்சி தான், எடப்பாடியை விட வந்து ஸ்டாலின் பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணுறாரு, நல்ல திட்டங்களை அறிவித்திருக்கிறார், ஒரு இந்த தமிழ்நாட்டுடைய உரிமையை விட்டு கொடுக்கவில்லை, நல்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபைட் பண்ணுறாங்க, நாற்பது எம்பிக்கள் எம் முப்பத்தொம்போது எம்பிக்கள் இருக்கிறாங்க, ஸோ நம்ம வந்து நம்ம திமுகவுக்கு மீண்டும் வாக்களிப்போம்னு சொல்லக்கூடிய மக்கள் நிறைய இருக்கிறாங்களே, அவங்க அஞ்சு டு பத்து பர்சன்ட் இருந்தால் என்ன செய்வீங்க? அப்போ இந்த கால்குலேஷன்லாம் வைத்து பார்க்கும்போது பிஜேபியுடைய தொகுதி என்று சொல்லக்கூடிய வர இருக்கக்கூடிய அந்த பகுதியையும் இருக்கக்கூடிய சிட்டிங் எம்எல்ஏக்கு இருக்கக்கூடிய தொகுதியை கூட திமுகவுக்கு தான் சாதகமாக அமைகிறது. எனவே கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா மீண்டும் திமுக வசம்தான் ஆட்சி செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. மீண்டும் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தான் முதலமைச்சராகக்கூடிய வாய்ப்பு இருக்குது என்பதை தான் இந்த கருத்து கணிப்புடைய அந்த தரவுகள் சொல்கிறது. இது போன்ற காணொலி உங்களுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் SahibTalks ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்க. இணைந்திருப்போம். நன்றி.